காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, உன்னை நான் விடுவிப்பேன், என்னை மகிமைப்படுத்துவார். அவரை கூப்பிடும் போதெல்லாம் நமக்கு நமக்கு உதவி செய்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்திருக்கிறார். இல்லைன்னு யாரும் சொல்ல முடியுமா? இல்லை. ஆண்டவர் செய்கிறார், செய்து கொண்டே இருக்கிறார். கடைசி வரலும் செய்வார். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்பி வைப்பேன். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடைசி வரையிலும், வயதான காலம் வரையிலும் நம்மோடு கூட வருவார். எப்படி ஆண்டவர் நூற்றி இருபது வய வயது வரையிலும் மோசே கூடயே இருந்தாராம். Praise the Lord. இப்பெல்லாம் நூறு வயது மேலே அனாவசியமாக எல்லாரும் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஜனங்க ஜனங்களை வழி நடத்த ஆரம்பிச்சிட்டார் ஆண்டவர். ஹல்லேலூயா. Praise the Lord. உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உன்னை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். ஹல்லேலூயா. நான் உன்னை சுமந்து வந்திருக்கேன், இவ்வளவு நாள் நான் சுமந்து வந்திருக்கேன். நீ நடந்து போல வாழ்க்கையில உன்னை நான் தோள் மீது சுமந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. தோள் மீது சுமந்து வந்தேன். Praise the Lord. ஹல்லேலூயா. சிறு வயதுல நான் நோய்வாய்ப்பட்டேன், மரண தருவாயிலே இருந்தேன், மருத்துவமனையில் இருந்தேன். ஜிஹெச். அப்பெல்லாம் தடுக்கி விழுந்தா மருத்துவமனை கிடையாது, ஜிஹெச் தான். அப்புறம் ரொம்ப வருஷம் பொறுத்து தான் குரோம்பேட் ஜிஹெச் வந்துச்சு. அப்போ அந்த அப்போ இருக்கும்போது பஸ் வசதி கூட இருக்க இல்லை. ஆனால் நானும் சிறு வயதிலே வியாதிப்பட்டேன். அந்த வியாதியை எவனாலும் கண்டு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஹல்லேலூயா. பல மாதங்கள் நான் ஜிஹெச்சில் இருந்தேன். எனக்கு கூட யாரும் இல்லை, நான் தனிமையாக இருப்பேன். ஹல்லேலூயா. எல்லாரும் வந்து விசிட்டர்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு போவாங்க. ஆனால் நானும் மூன்று மாதம் ஆறு மாதம் என்று அந்த மருத்துவமனையில் இருந்ததால் எல்லாருக்கும் நல்லவன் என்று பெயர் எடுத்தாச்சு. ஹல்லேலூயா. நர்ஸுங்க கூப்பிடுவாங்க, பாரி வாடா இங்கே வாடான்னுவாங்க. அவங்க கூப்பிட்டாக்க அந்த மருந்து வண்டியை நான் தான் தள்ளிட்டு போவேன். ஜனங்களுக்கு பால் கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது எல்லாம் சின்ன வயசுலேயே நான் வேலை செய்திருக்கிறேன். ஆனால் இந்த ஒன்பது மணி ஆகிட்டா டாக்டருங்க என்னை சுற்றி படு பா இருப்பாங்க, என்னை சுற்றி இருப்பாங்க பெட்டில். அவங்களே பேசிக்குவாங்க, ஒன்றும் தெரியல, ஒன்றும் சரியில்லை, சரியாக மாட்டேங்குது, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு பேசிக்குவாங்க.
நமக்கு அதெல்லாம் தெரியாது. ஹல்லேலூயா. நினைவு இருக்கிறது, அவர்கள் சுற்றி இருக்கிறார்கள், கொஞ்சம் அந்த சீரியஸ்னஸ் தெரியாது, மனிதனுடைய வாழ்க்கை குறித்து தெரியாது. ஐந்து மாதம் ஆறு மாதம் வைத்திருந்துப்பாங்க. அந்த நாட்களிலே என்னுடைய தகப்பனார் என்னை தோள் மீது தூக்கி போட்டுக்கிட்டு சுமப்பார். எப்படி சின்ன சின்ன குழந்தைய தூக்கி போறது இல்லை, பெரிய வெயிட்டு. நான் என்னுடைய உடம்பு எப்படி இருக்கும்? பயங்கர வெயிட்டா இருக்கும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் நீர்க்கோவை என்ற வியாதி. அது எவனாலையும் கண்டுபிடிக்க முடியல, எந்த டாக்டராலையும் கண்டுபிடிக்க முடியல. வேதத்தில் இருக்கு. Hello, praise the Lord. அந்த அந்த வெயிட்டில் என்னை தூக்கி போட்டுக்கிட்டு வீட்டில் இருந்து நடந்து போகிற. அப்போல்லாம் பஸ் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் வசதி படைச்சவங்க குதிரை வண்டியில் வருவாங்க. கொஞ்சம் வசதி படைச்சவங்க மார்க்கெட்லேருந்து அந்த அரிசி மூட்டையை தூக்கி குதிரை வண்டியில் போட்டுக்கிட்டு அப்படியே பந்தாவாக வந்து இறங்குவாங்க. அந்த வயசில் யார்கிட்ட கார் இருக்கும்? யார்கிட்டாவது ஒருத்தர்கிட்ட இருக்கும். அவங்க பெரிய பணக்காரங்க. இப்போ எல்லாம் கார் வச்சிருக்கிறான், விலையுயர்ந்த கார் வச்சிருக்கிறான், நினைச்சதெல்லாம் செய்கிறான், ஃப்ளைட்டே வாங்கி வச்சிருக்கிறான், அவன் அவன் சொந்தமாக ஃப்ளைட் வச்சிருக்கிறான். அந்த அளவுக்கு இந்த உலகம் டெவலப் ஆகிட்டு போச்சு. அப்போ என்னை தூக்கிட்டு போகும்போது ரோட்டில் வந்து இந்த வடைலாம் சுடுவாங்க பாட்டிங்க, பாட்டிங்களும் சுடுவாங்க, பாட்டி இல்லாதவங்களும் சுடுவாங்க. அவங்க என்னை பார்த்தோன்னே என்னை ஃப்ரீயாக எடுத்து கொடுப்பாங்க, பையனுக்கு கொடுங்கன்னு. காசு கேட்க மாட்டாங்க, காசு பணம் கொடுன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்? இவன் இவனுடைய வாழ்க்கை முடிய போகுதுன்னு எல்லாம் இலவசமாக கொடுப்பாங்க. எங்கே போனாலும் சீட்டு உட்காரதுக்கு ட்ரெயின், அப்போல்லாம் ட்ரெயின் தான். ஜிஹெச்சிக்கு போகணுன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஒரு உலக பிரகாரமாக பெற்றெடுத்த தாய் தகப்பன்லாம் கூட முடிந்த அளவு நமக்கு உதவி செய்திருக்கிறாங்க. அவர்களை விட அவர்களை விட நம்ம இயேசு எவ்வளோ செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, Praise the Lord. அப்ப கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கும் பொழுது கர்த்தர் நமக்கு எவ்வளவு உதவி செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப தெரியாது. இப்ப என்னுடைய தாய் தகப்பன் இல்லை, ஆனா அந்த நினைவுகள் எனக்கு பசுமையாக தோன்றுகிறது. என்னடா வாழ்க்கை இது? Praise the Lord. என்ன வாழ்க்கை இது? ஆனால் இந்த வாழ்க்கையில இயேசுவை பிடித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை சரியாக அமைந்திருக்காது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாமல் இருக்கிற இயேசு கிறிஸ்து. நம்ம விட்டு எல்லாரும் கடந்து போயிட்டாங்க, எல்லாம் கடந்து போயிட்டாங்க. ஹல்லேலூயா. ஆனால் இயேசு கூடவே வராரு, உங்க கூட வந்துகிட்டு இருக்கிறாரு. ஒரு கரங்களை தட்ட மாட்டீங்களா?
வியாதிப்பட்டேன், விபத்துக்குள் சிக்குண்டேன், பலவிதமான காரியங்களை நான் அனுபவித்தவன் என்ற காரணத்தினாலே பிரசங்கம் பண்ணுகிறேன். ஆனால் கர்த்தர் நல்லவர் என்று சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord. உலக மனிதர்களெல்லாம் கைவிட்டுருவாங்க, நண்பர்கள்லாம் கைவிட்டுருவாங்க, உலக மக்கள் எல்லாம் கடந்து போடுவாங்க. நம்ம பார்க்காத ஜனங்க கிடையாது. Praise the Lord. ஒரு ஃபுட்பால் பிளேயர் நான். இந்த ஃபுட்பாலில் தான் எனக்கு ஸ்டேட் பேங்கில் வேலை கிடைச்சது. அந்த வேலை நிமித்தம் கர்த்தர் என்னை பேரை பெருமைப்படுத்தினார். எங்கேயோ இருந்த நான் பம்மல், அல்லேலூயா, பம்மல் பம்மல்ல பிறந்து இன்றைக்கு அந்த ஃபுட்பால் மூலியமா ஸ்டேட் பேங்கில் வேலை கிடைச்சி ஆண்டவர் இவ்வளவு காலம் கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய மகா பெரிய கிருபை. பல வருடங்கள் ஸ்டேட்டுக்கு விளையாடின, தமிழ்நாடு கேப்டன் பண்ண, இதெல்லாம் யார் கொடுத்தது? ஆனால் அதற்கு முன்னாடி கதைகள் நிறைய இருக்கு. கடந்து வர்றது சும்மா இல்லை. வாழ்க்கையில எல்லாவற்றையும் சகித்து வர வேண்டும், சகிக்கணும், தாங்கி. ஆண்டவர் சொன்னாரு, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சமாதானம் அருளி உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரு. அப்ப தேவன் நமக்கு பலன் கொடுக்கிறார். பயமுள்ள ஆவியை நாம் பெறவில்லை, பலமுள்ள ஆவியை பெற்றிருக்கிறோம். அதனால இந்த உலகம், உலக மக்கள், உலக காரியம், எதிராளிகள் ஒன்றும் பண்ண முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையா பலன், சமாதானம், ஆசீர்வாதம்.